ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனலின் பக்தி சேனலான முருகனடியார்களின் செப்டம்பர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all viewers, subscribers of YouTube muruganadiargal devotional channel. Today I am going to present the September month report card 2018. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் செப்டம்பர் மாதத்தில் இரண்டு சிறப்பு நிகழ்வுகள் உள்ளன. அதில் ஒன்றாக கோகுலாஷ்டமி அன்று, அதாவது 2ஆம் தேதி அன்று நாம் மொத்த வியூவர்களாக 1,07,743 என்று முதன் முறையாக 1 லட்சத்தை தொட்டதை உங்களுக்கு வழங்குகிறேன். First of all, we will see two incidents is happened in the September month. First one is, first time muruganadiargal YouTube devotional channel achieved the 1 lakh, more than 1 lakh viewers. That is 1,07,743 is the viewers on second on Gokulashtami Day. Thank you very much for supporting me on this regard.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இரண்டாவது முக்கிய நிகழ்வை பார்ப்பதற்கு முன் 2017 செப்டம்பர் மாதத்தில் என்ன நிகழ்வு நடந்தது என்பதை பார்ப்போம். மொத்த பார்வையாளராக 2,76,564 பேராகவும், விரும்பியவர்கள் 869 பேராகவும், விரும்பாதவர்கள் 107 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக 43 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவருக்கு பகிர்ந்தவர்களாக 3047 பேராகவும், சந்தாதாரர்கள் அடிப்படையை சேர்ந்தவர்களாக 732 பேராகவும் உள்ளனர். First of all, we will see that September 2017 report card. The total viewers on the September 2017 is 2,76,564, likes is 869, dislikes is 107, sharing the videos to others 3047, comments is 43, and subscribers addition is 732.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
இந்த வருடம் செப்டம்பர் மாதத்தை பார்ப்பதற்கு முன்னால் போன வருடம் நவம்பர் மாதத்தில் மிகவும் அதிகப்படியாக முதன்முறையாக 1 பில்லியன் என்ற கணக்கை தொடங்கிய முருகனடியார்கள் சேனல் நவம்பர் மாதத்தில் 10,92,034 பேர் பார்வையாளர்கள் உள்ளனர். First of all, we will go see to November report card before we are seeing the September 2018. Last year, that first time achieving 1 billion viewers in a month, that is 10,92,034. That is the highest ever record of muruganadiargal from last year.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இரண்டாவது முக்கிய நிகழ்வாக நான் குறிப்பிட்டது இதைத்தான். போன வருடம் நவம்பர் மாதத்தை முறியடித்து இந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் மொத்த பார்வையாளர்கள் 11,51,922 உள்ளனர் என்பது மிகவும் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். அதேபோல் விரும்பியவர்கள் 3544ஆகவும் விரும்பாதவர்கள் 511 பேராகவும் விமர்சனம் அளித்தவர்கள் 206 பேராகவும் ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக இதுவும் மிகவும் அதிகப்படியாக யூடியூப் சேனலில் முருகனடியார் சேனலில் அதிகம். சந்தாதாரர்கள் வரிசையில் 3915 அதிகப்படியாக சேர்ந்துள்ளனர் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். First of all, that second event is in muruganadiargal YouTube channel that last year November is broken total viewers. Last year November 10,92,000, now broken by 11,51,922. Likes is 303,544 and dislike is 511, comments is 206, and sharing the videos to others is most important. This is also first time achieved 11,352, and subscribers addition is 3,915.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
சென்ற வருடம் 2017 பார்வையாளர்களும் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 2018 பார்வையாளர்களும் பார்க்கும் பொழுது அதிகப்படியான வியூவர்ஸ் வந்தது தெளிவாக தெரிகிறது. அதாவது மொத்தமாக அதிகப்படியாக 8,75,358 சதவீதம் 316.51 உள்ளது. விரும்பியவர்கள் 2,675 பேர் அதிகப்படியாகவும் 307.83% அதிகமாக உள்ளது. விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல் உள்ளனர். அவர்கள் மாறி திருப்பி விரும்ப வைக்க வேண்டியது கடமை எனக்கு உள்ளது. விமர்சனம் அளித்தவர்கள் பார்க்கும்போது 379.7% அதிகமாக உள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவர்கள் பகிர்ந்ததாக மிகவும் அதிகப்படியாக 272.6% அதிர்ந்து 8305 பேர் அதிகமாக ஒளி நாடாக்களை பகிர்ந்துள்ளனர். சந்தாதாரர்கள் அதே போல் அது மிகவும் அதிகமாக 434.84 என்பது அதிகப்படியாக வந்துள்ளது. அதாவது 3183 பேர் போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் அதிகமாக உள்ளனர். போன வருடம் பார்வையாளர்களை பார்க்கும்போது தினமும் சராசரியாக 9219 பேராக உள்ளது. இந்த வருடம் 38,397 பேராக உள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். Now let us see the comparison report of September 2017 and 18. The total viewers addition is 875,358, that is increase of 316.51%. Likes is 2,675, that is 307.83%. Dislike is very much worried about that. I want to change all dislike people as likes. Comments is 163 addition, that is 379.07%. Sharing the videos to the others is 8,305, that is 272.6. First ever the subscribers addition is percentage is very high of this month, that is 434.84, that is 3,183 addition is that. The total average viewers per day last year is 9,219, but this year 38,397. Thank you very much for supporting me on this regard, developing this channel and encouraging me. Thank you very much once again, all subscribers, viewers, all friends. எல்லா நண்பர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பது சென்மனான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.